Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th science study material பார்க்கலாம். பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து டாக்டர் நார்மன் ஏ போர்லாக். யாருடன் இணைந்து டாக்டர் மாசா சுவாமிநாதன் மெக்சிகன் கோதுமை வகைகளை இந்தியாவில் அறிமுகம் செய்து பசுமை புரட்சியை கொண்டு வந்தார்? ஆன்சர் வந்து doctor Norman E Borlaug. Doctor Norman E Borlaug எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார்? ஆன்சர் வந்து 1970. பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிறுவனம் டேஷ் என்ற அதிக மகசூல் தரும் அரைக்குள்ள நெல் வகையை உற்பத்தி செய்தது. ஆன்சர் வந்து IR8. வானகம் நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம் உலக உணவு பாதுகாப்பிற்கான பண்ணை ஆராய்ச்சி மன்றம் என்ற அறக்கட்டளையை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து நம்மாழ்வார். அரைக்குள்ள கோதுமை வகை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. 1966ஆம் ஆண்டு முதன் முதல்ல பிலிப்பைன்ஸ் நாட்டிலும் இந்தியாவிலும் அறிமுகம் செய்யப்பட்ட நெல் வகை எது? ஆன்சர் வந்து IR8. நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற கோதுமை ரகம் எது? ஆன்சர் வந்து ஹிம்கீர். பூச்சிகள் மற்றும் தீங்குறிகள் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர்களில் கடுகு ரகம் எது? ஆன்சர் வந்து பூசா கௌரவ். இந்தோனேஷியாவின் அதிக மகசூல் தரும் நெல் வகையான பீட்டா மற்றும் சீனாவினுடைய குள்ள நெல் வகையான டிஜியோ வூஜன் ஆகியவை இணைந்து உருவான கலப்பினம் எது? ஆன்சர் வந்து IR8. நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற காலிஃப்ளவர் ரகம் எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. பயிர்களின் தரத்தை கீழ்கண்டவற்றில் எந்த தேவைகளை பொறுத்து மேம்படுத்தலாம்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். கீழ்கண்டவற்றில் புரதம் செறிந்த கோதுமை ரகம் எது? ஆன்சர் வந்து அட்லஸ் 66. கீழ்கண்டவற்றில் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற தட்டை பயிறு ரகம் எது? ஆன்சர் வந்து பூசா கோமல். லைசின் என்ற அமினோ அமிலம் செறிந்த கலப்பின மக்காச்சோள ரகம் எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். பேசியோலஸ் முங்கோ என்ற உளுந்து ரகம் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் வந்து சீனா. புற தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு சிறந்த தாவர ரகங்களை தாவர கூட்டத்திலிருந்து பிரித்தெடுக்கும் பழம்பெரும் முறை எது? ஆன்சர் வந்து தேர்வு செய்தல். பூச்சிகள் மற்றும் தீங்குறிகள் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர்களில் அவரைக்காய் ரகம் எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1, தூய வரிசை என்பது தனி உயிரியிலிருந்து தற்கலப்பு மூலம் பெறப்பட்ட சந்ததியாகும். தூய வரிசை தனித்தாவர தேர்வு எனவும் அழைக்கப்படுகிறது. கூற்று 1, 2 சரி. கூட்டு தேர்வுக்கான எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. புற தோற்றத்திலும் ஜீனாக்கத்திலும் ஒத்து காணப்படுவது எது? ஆன்சர் வந்து தூய வரிசை தேர்வு முறை. பூச்சிகள் மற்றும் தீங்குறிகள் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர்களில் வெண்டை ரகம் எது? ஆன்சர் வந்து பி மற்றும் சி. பாலின பெருக்கம் செய்யும் தாவரங்களினுடைய உடல செல்களில் இரண்டு முழுமையான தொகுதி குரோமோசோம்கள் உள்ளது பார்த்திங்கன்னா டேஷ் எனப்படும் இரட்டை மயம் அப்படின்னு சொல்கிறோம். கேமிட்டுகளில் ஒரே ஒரு தொகுதி குரோமோசோம் மட்டுமே உள்ளது என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ஒற்றை மயம். ஒரு உயிரினத்தினுடைய டிஎன்ஏவின் நியூக்ளியோடைடு வரிசையில் திடீரென ஏற்படும் பாரம்பரியத்துக்குட்படும் மாற்றம் டேஷ் எனப்படும். ஆன்சர் வந்து சடுதி மாற்றம். காமா கதிர்கள் பயிர் தாவரங்களில் விரும்பத்தக்க சடுதி மாற்றங்களை தூண்டுவதற்கு பயன்படுத்தப்படுவது பார்த்திங்கன்னா கோபால் 60.
சடுதி மாற்றத்தை தூண்டும் காரணி எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. இயற்பியல் சடுதி மாற்ற தூண்டி பார்த்திங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். மனிதன் உருவாக்கிய முதல் கலப்பின தானியம் எது பார்த்திங்கன்னா டிட்டிக்கெல். நெருங்கிய தொடர்புடைய மற்றும் ஒரே இனத்தை சார்ந்த உயிரினங்களை எத்தனை தலைமுறைகளுக்கு கலப்பு செய்வது உட்கலப்பு முறையாகும்? ஆன்சர் வந்து 4 முதல் 6. கலப்பின சேர்க்கை மூலமாக உயர்தர பண்புகளை உடைய கலப்பினங்களை உற்பத்தி செய்வது ஹெட்ரோசிஸ் எனப்படும். மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து மரபு பொறியியல். மூலக்கூறு கத்திரிக்கோல் என்று அழைக்கப்படுவது பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் நொதிகள். 1996ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த டேஷ் என்பவரும் அவரது குழுவினரும் இணைந்து குளோனிங் முறையிலான பெண் செம்மறி ஆட்டுக்குட்டியினை முதன் முதல்ல உருவாக்கினார். டாக்டர் அயான் வில்மட். ஜீன்கள் மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பத்துக்கு உட்படுத்தப்படும் திருத்தப்படும் முறை எந்த ஆண்டு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் வந்து 1990. நமது உடல் பல்வேறு பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக எத்தனைக்கும் மேற்பட்ட சிறப்பான செல் வகைகளை கொண்டுள்ளது அப்படின்னா 200. முதிர் குருத்தணுக்களின் மூலங்களாக விளங்குவது எது பார்த்திங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். மனித ஜீனோம் எத்தனை கார இணைகளை கொண்டது? ஆன்சர் வந்து 3 பில்லியன். டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தை வடிவமைத்தவர் யார்? ஆன்சர் வந்து அலெக் ஜெஃப்ரே. மனிதரில் எத்தனை சதவீதம் டிஎன்ஏ வரிசை தொடர்கள் அனைவருக்கும் பொதுவாக காணப்படுகிறது? ஆன்சர் வந்து 99%. அயல் ஜீனை பெற்ற மீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். மனிதர்களில் விட்டமின் ஏ உற்பத்திக்கு தேவைப்படுவது எது பார்த்தீங்கன்னா பீட்டோ கரோட்டின் ஜீன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.